Aadhi bharathi சீரியலில் நாளைக்கு பார்ட்டுக்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆண்டாள் கிட்ட பாரதி வந்து அவங்க அப்பா தர்மலிங்கத்தை பற்றின எல்லா விஷயத்தையும் போட்டு உடச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தர்மலிங்கத்தை அடி வெளுவெளுன்னு வெளுத்தெடுக்க போகிறாங்க நம்ம பாரதி. செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து அழுதுகிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. காய்கறி கூட எடுத்துக்கிட்டு இப்படி வந்து என்னை நம்ப வச்சு அப்பா அப்பான்னு சொல்லி வந்து பாசத்தை காட்டி ஏமாற்றிட்டாரே அப்படின்னு என் வாழ்க்கை வந்து ஆதிக்கிட்டேருந்து பிரிச்சுட்டாரேன்னு அழுதுகிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பவித்ரா வந்து அழகர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனால் அக்கா நம்பவே மாட்டேங்கிறா, என்ன பண்ணுறது? அவள் வந்து உங்கள் அப்பா மேலே உள்ள பாசத்துலேயே வந்து ரொம்ப நம்புறா. ஆனால் நாங்கள் எல்லோரும் வந்து வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டோம், நீங்கள் எதுக்காக வீட்டை விட்டு வந்தீங்க? அவரை தான் நான் வந்து வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போதைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பாரதி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பவித்ரா சொன்னோன்னா கிட்டக்க வந்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து காய்கறி கூடையை கீழே போட்டுட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு, என்ன நடந்துச்சு? அலமேலு பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏன் அழுகுற அப்படின்னு. இல்லை, எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்து நான் இப்படி வந்து ஏமாந்து போயிட்டேனே, கிடைச்ச பொக்கிஷத்தை ஆதியை வந்து இப்படி விட்டுட்டேனே யாரையோ நம்பி அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு அப்படின்னு கேட்குறப்ப அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அறிவு வர்ற வழியில் வந்து அறிவும் தர்மலிங்கமும் பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் கேட்டேன். அவர் தான் எல்லாமே சூழ்ச்சி செஞ்சு இப்படி ஒரு விஷயத்த செஞ்சதை வந்து அவர் வாயாலேயே அவர் ஒத்துக்கிட்டார். அவர் கடைசியில் அவர் யார் எனக்கெல்லாம் ஏமாத்துனாங்களோ அவங்களே வந்து என்கிட்ட அவங்க வாயால் கேட்குற நிலைமைக்கு வந்து நான் அவ்வளோ முட்டாளாக அடிமுட்டாளாக இருந்துட்டேனே, இப்படி வந்து ஆதியை விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. நான் ஆதியை காலை பிடிச்சி வந்து அழுவணும், தயவு செஞ்சு அழகர் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் செஞ்ச பாவத்துக்கு வந்து கரெக்டாக சாரதாம்மாவை காலம் பூரா வந்து அவங்களுக்கு வந்து பணிவிடை செஞ்சு சந்தோஷமாக அவங்கள பார்த்துக்கணும், அதுதான் ஒரே பிராயச்சித்தமாக இருக்கும். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப நான் ஆதிக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், அவன் ஃபோனை எடுக்கலை. வேறு இடத்துல அவங்க மெட்ராஸில் எங்கேயாவது இருக்காங்களான்னு தேடிக்கிட்டு இருக்கேன். கூடி சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சிருவேன், கண்டுபிடிச்சோன்னு உங்களுக்கு சொல்கிறேன், அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ வந்து நீங்களாக புரிஞ்சுக்கிட்டீங்க, தப்பு செஞ்சதை கண்டுபிடிச்சிட்டீங்க, பாரதி நீங்களாக பரவாயில்ல, ஆனால் இப்போ வரைக்கும் கண்மூடித்தனமாக வந்து நம்பிக்கிட்டு இருக்காளே ஆண்டாள் அப்படின்னு சொல்கிறப்ப ஆண்டாள் கிட்ட நான் போய் சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு வேண்டாம், நீங்கள் சொன்னாலும் இல்லை, யார் சொன்னாலும் அந்த கடவுளே வந்து சொன்னாலும் அவங்க அப்பா வந்து அவளுக்கு தப்பு பண்ணலான்னு தான் சொல்லுவாள், அதனால் தேவையில்லாமல் அவள்கிட்ட கேட்காதீங்க, இல்லை அவளுக்கு என்னால் புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து பாரதி வந்து ஆண்டாள் கிட்ட போய் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாமே இப்போ தான் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் சிரிக்கிற அப்படின்னு, இல்லை நான் எந்த அளவுக்கு இவ்வளோ ஏமாந்துருக்கேங்கிற விஷயத்த வந்து இப்போ தான் வந்து எனக்கு தெரியுது அப்படின்றப்ப, அதுக்கு தான் கோவப்படாத பொறுமையாக இருன்னு சொன்னேன் அப்படின்னோடனே, இல்லை நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உங்கள் அப்பா தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொல்கிற அப்படின்னா, ஆமாம் அவர் தான் வந்து அறிவுக்கிட்டே ஆரம்பித்ததுலேருந்து சாரதாம்மாவை இங்கே வர வச்சது உட்பட ஒவ்வொரு விஷயம் தமிழ் ஆதியை பிரித்தது, அது மட்டும் கிடையாது அழகரையும் உன்னையும் வந்து சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன்னு இப்போ கண்மூடித்தனமாக கண்ணு முன்னாடியே வந்து வாயை திறந்து சொல்கிற வரைக்கும் நானும் வந்து உங்கள் அப்பாவை நம்பி ஏமாந்துருந்தேனே அவர் மேலே வந்து அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி தப்பாக பேசாத, எங்கள் அப்பா அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படின்னு. நானும் அப்படி தான் நம்பி ஏமாந்துட்டேன், 2 2 4ன்னு சொன்னால் நம்பணும், இல்லை 40ன்னு சொல்கிற ஒன்றை மாதிரி நானும் ஏமாந்தேன் பார்த்தியா, இப்போ நான் தெளிவாயிட்டேன் அதனால் சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப தயவு செஞ்சு என் அப்பாவை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காத, இங்கே இதனால் உனக்கு எனக்கும் தான் சண்டை வரும் அப்படின்னு நான் சொல்கிறத முதல்ல கேளு. அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத வாயால் நான் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னா, நீ கண்ணால் பேசுகிறது வாயால் பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. என் அப்பா தான் எனக்கு முக்கியம். அவர் இந்த அளவுக்கெல்லாம் வந்து செய்ய மாட்டார், சும்மா சின்ன சின்ன விஷயங்கள் செய்வார் தவிர எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறப்ப இப்படி தான் நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டேன் நான். ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, எல்லா உண்மையும் உன்கிட்ட வந்து உனக்கு தெரிய வரும். அப்போ நீ வந்து என்ன முடிவு எடுப்பேங்கிறத நான் பார்க்குறேன். உனக்கு வந்து கூடி சீக்கிரம் தர்மலிங்க முகத்திரையை வந்து உங்கள் அப்பா முகத்திரையை நான் கிழிக்காமல் விடமாட்டேங்கிற மாதிரி வந்து பாரதி சவால் விட்டுட்டு இந்த பக்கம் வராங்க. இவன் என்ன இப்படி இருக்கா, நம்மள மாதிரியே ஏமாந்துட்டு இருக்காளே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தர்மலிங்கம் வந்து கரெக்டாக வந்து சாப்பாடு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கரெக்டாக தமிழுக்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ பாரதி பின்னாடிலேருந்து செம கோவத்தில் வராங்க. வந்தோடனே தமிழ் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எதையும் வாங்காத, நீ உள்ளே போய் வந்து உனக்கு நான் சாப்பாடு வச்சுருக்கேன்ல அதை போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா இந்த அப்பா கொடுக்கக்கூடாதா, ஏம்மா என் பேத்திக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, கொடுக்கலாம் தான், ஆனால் அது கொடுக்கறதுக்குன்னு ஒரு தகுதி வேணும்ல அப்படின்னா, என்னம்மா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னா, ஆமாம் எல்லா விஷயத்தையும் செஞ்சது நீ தாங்கிறது எவ்வளோ லேட்டாக எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு பாரு அப்படின்னு சொன்னோடனே, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நான் போய் அப்படிலாம் செய்வேனா அப்படின்னு, நீங்கள் அறிவுக்கிட்ட பேசிகிட்டு இருந்ததை எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத உங்களை போய் வந்து நான் நம்பினேன் பார்த்தீங்களா, என்ன தான் சொல்லணும், உங்களை போய் நம்பி நான் சாரதாமாவையும் ஆதியும் வந்து என்கிட்ட கிடச்ச வாழ்க்கையை வந்து இப்படி கைவிடுற அளவுக்கு செஞ்சிட்டீங்களே, நான் அப்படி என்ன உங்களுக்கு பாவம் செஞ்சேன் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கோவத்தோடு வந்து கேட்குறாங்க. பதில் பேச முடியாமல் தர்மலிங்கம் அப்படியே நிற்கிறாங்க. இப்படியே அமைதியாக இருந்துட்டால் அழகர் மேலே உங்களுக்கு கோவம் இருந்துச்சு, சரி இப்போ ஆதி என்ன தப்பு பண்ணார், அவர் மேலே வந்து ஏன் இவ்வளோ கோவத்தோடு வந்து இருக்கீங்க? ஆதி வந்து அழகரோட ஃப்ரெண்டுங்கிறதுனால நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க. ஆனால் இதெல்லாம் கூட பரவாயில்ல, உங்கள் பொண்ணு அவ்வளோ தூரம் உங்கள் மேலே வந்து நம்பிக்கையோடு இருக்கா, அவளுக்கு வந்து எப்படி தான் வந்து இப்படிலாம் ஒரு விஷய துரோகத்தை செய்ய உங்களுக்கு மனசு வருதோ தெரியல. ஆனால் உங்களை வந்து நான் எந்த காலத்துலேயும் சும்மா விட மாட்டேன்னு கையை தூக்கி சவால் விட்டுட்டு போகிறாங்க. அதோட பரபரப்பாக முடியுது எபிசோடு.